அண்ணனை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். ஏன்னா அவர் இல்லாமல் எங்களால் ஸ்டாஃப் ரூமில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பக்கத்தில் ஒரு சேர் அவருக்குன்னே ஒதுக்கி வச்ச மாதிரியே பார்க்குறப்பெல்லாம் அவர் நாட்டம் தான் நமக்கு அதிகமாக இருக்குது. நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் கூட இருந்து உடனடியாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. உண்மையை சொல்லணும்னா இப்போ என்கிட்ட ஒரு புதுசாக ஒரு ஆப் ஏற்றினேன் மொபைலில், செக் பண்ணி பார்த்தேன். கடந்த 12 மாதத்தில் ஒரு 1028 முறை நான் ஃபோன் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு அண்ணன் ஏதோ சின்ன சந்தேகம்னாலும் உடனே அவருக்கு தான் நான் முதல்ல ஃபோன் அடிப்பேன். இப்போ நம்ம வீக்களத்தூர் ஸ்கூலுக்கு முத முதல்ல போனோம். போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு காரில் ரெண்டாவதாக போனோம். அண்ணன் போனதுக்கப்புறம் பின்னாடி நாங்கள் போகிறோம். அங்கே இருந்த செட்டப்பை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போது கிட்டத்தட்ட அந்த ஸ்கூலில் இருக்க மொத்த ஸ்டூடெண்ட்டும் கேட்டில் இருந்து தலைமை ஆசிரியர் அறை ஒரு சேர் வரைக்குமே வரிசையாக நிற்க விட்டாங்க. இவர் உள்ளே நடந்து போகும்போது ஃபஸ்ட்டு மலர் மாலை மாதிரி தூவி விட்டு கை தட்டினாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது கண்ணு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர் நடந்து போகிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக. அவர் ஒரு புடைசூழ பக்கத்தில் ஒரு 10 பேர் பின்னாடி ஒரு பாட்ஷா படத்தில் ரஜினிகாந்த் நடந்து போகிற மாதிரி அப்படி நடந்து போகிறாரு. இல்லை, நடந்து போகும்போது பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ளே போகும்போது கோபி சார் கூட சார் வீடியோ எடுங்க சார்னாரு. பதட்டத்தில் ஒன்றும் செல் எடுக்க முடியல கையில், டக்குன்னு கூட்டம் அதுக்குள்ள கலைஞ்சிருச்சு. பக்கத்து ஸ்கூல் ஸ்டாஃப் ஒருத்தர் கேட்குறாரு, என்னங்க உங்கள் ஸ்கூலு சிலம்பரசன் சார் வர போகும்போது 500 பேர் போனீங்களாமே அப்படின்ட்டு. ஆமாம் சார், அங்கே கண்டிப்பாக ஒரு 500 பேராவது வந்திருப்பாங்க, வராமல்லாம் கிடையாது. நம்ம ஒரு 50 பேர் போயிருப்போம். அங்கே முன்னாள் தலைமை ஆசிரியர், முன்னாள் சிஇஓ, முன்னாள் ஏடிபிசி, முன்னாள் என்னென்ன பொறுப்பில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த தாசில்தார், ஆர்டிஓ எல்லாருமே இவருக்கு அவருடைய நட்பு வட்டாரங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு பொறாமையாக இருக்குது. இவருக்கு இவ்வளோ ஒரு நட்பு வட்டாரங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அதாவது நட்பு வட்டாரங்கள்னா இவருடைய பேச்சுக்கு எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு ரசிகர்கள் கூட்டம். அவருடைய பகுத்தறிவு, சிந்தனை, அம்பேத்கர் பற்றி பேசுகிறதா இருந்தாலும் சரி, பெரியாரை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் இந்த ஸ்கூலில் யார் பேச போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அண்ணன் பேசுகிற வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் பக்கத்தில் உட்காந்து. எந்த ஒரு பிரச்சனை பள்ளிக்கூடத்தில் நடந்தாலும் அதுக்கு அம்பேத்கரையோ பெரியாரையோ கோட் பண்ணி நம்மள்ட்ட சொல்லுவார், தம்பி நம்ம இந்த மாதிரி தான் இருக்கணும், நீ தலைமை ஆசிரியராக இருந்தால் இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் நீ உதவி தலைமை ஆசிரியர் இருந்தால் எப்படி இருக்கணும், நீ தலைமை ஆசிரியர் இருந்தால் எப்படி இருக்கணும், நீ ஆசிரியர் இருந்தால் எப்படி பாடம் நடத்தணும், பையன் வந்து எந்த சூழ்நிலை ஸ்கூலுக்கு வரான், அவனை நம்ம எப்படி மேலே கொண்டு வரணும், அவனுடைய பின்புலம் என்ன அப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வைக்கிறதுக்கு அண்ணன் வந்து நம்மள்ட்ட பேசிக்கிட்டே இருப்பார். அவருடைய பேச்சை கேட்டால் இந்த கோழையும் வீரனாவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணிடலாம், ஒரு நல்ல ஒரு இதாயிடலாம். இப்போது அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் டெய்லி 3 மணிக்கு மேலே தூங்க மாட்டாராம். 3 மணி 3:30 மணிக்கு மேலே ஸோ சாதாரணமாக எந்திரிச்சிட்டு டெய்லியும் ஒரு புத்தகமாவது படித்தாதான் அவருக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அவர் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 3000 புத்தகம் வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொல்கிறார் அண்ணன். சரிங்களா? லைப்ரரி பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் ஃபுல்லாகவே லைப்ரரி தான். அவர் அண்ணன் சொல்லும் போது 3000 புத்தகம் நான் படிச்சேன் தம்பி அப்படிங்கும்போது நம்ம அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 4 பக்கமாவது படித்து வருஷத்துக்கு ஒரு 4 புத்தகமாவது படிக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ அண்ணன் என்னைக்கு சொன்னாரோ அன்னையிலேருந்து நானும் ஒரு நாளைக்கு 2 பக்கமோ 3 பக்கமோ சும்மா இருக்கிற நேரத்தில் வீட்டில் பிரட்டி பார்ப்பேன். அது வந்து அண்ணன் எனக்கு கொடுத்த ஒரு மோட்டிவேஷன். புக் ஃபேராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, 5000த்துக்கு 10,000த்துக்கு எனக்கு புத்தகங்களை தொகுத்து கொடுத்துருக்காரு. நானும் ஒரு 500 புத்தகம் வச்சுருக்கேன். சரிங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்கணும்.
என்னையும் நான் பேசுறதுக்கு என்ன டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எனக்கும் ஒரு ஆசை. அண்ணன் அதுக்கு வந்து நிறைய வழிகாட்டியிருக்காரு. ப்ரேயரில் நிறையா நான் நிற்க மாட்டேன், மேக்ஸிமம் எனக்கு அது விருப்பமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு தடவை அண்ணன் என்ன பண்ணிட்டார், தம்பி நீ நிற்கிற, நான் சொல்லிடுறேன், இந்த கருத்தை நீ அங்கே போய் பேசு தம்பி அப்படின்னாரு. அவர் கை காட்டினதுல தான் அன்றைக்கி நான் ப்ரேயர்லேயே பேசினேன். இன்னமும் நான் ஒவ்வொரு பொங்கல் ஃபங்க்ஷன் அப்படின்னாவே எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா பொங்கல் ஃபங்க்ஷனுக்கும் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, எந்த போட்டியாக இருந்தாலும் தலைப்பு அண்ணன்ட்ட தான் கேட்பேன் ஃபோன் பண்ணி. அந்த தலைப்பை அவர் சொல்லுவார். அதை ஊரில் சொல்லும் போது வித்தியாசம் பார்ப்பாங்க, என்னடா தலைப்பு வித்தியாச வித்தியாசமாக சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. அன்னைக்கு பொங்கல் ஃபங்க்ஷனில் நான் பேசுனேன்னா அதுக்கு கைத்தட்டல் வருதுன்னா அதுக்கு காரணம் வந்து அண்ணன் தான். நான் என்ன பேசினாலும் அதுக்கு முதல் அவர் தான் படி. ஒரு மீட்டிங் பிஜி எங்களுக்கு ட்ரைனிங் நடந்துச்சு பிஜியில். அந்த ட்ரைனிங்கில் போயிட்டு நான் 2-3 கதை சொல்லிவிட்டேன். சொன்ன உடனே என்ன சொல்லிட்டாங்க, சிலம்பண்ண சாயல் அப்படியே வருதே அப்படின்ட்டாங்க. அவர் கூட இருந்து கூட இருந்து நமக்கும் ஓரளவுக்கு அந்த இதெல்லாம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னை குடும்பத்தில் ஒருத்தனாக ஏற்றுக்கிட்டு நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் முதல் அழைப்பு நம்ம கொடுத்துருவார் எப்பயுமே அண்ணன். இனி வரும் காலங்களையும் அதே மாதிரி என்னை கொடுத்து அழைப்பாருன்னு நம்பிட்டு இருக்கேன். இங்கேருந்து போனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், எப்படியும் நான் ஃபோன் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். இது வரைக்குமே போனதுலேருந்து எனக்கு வந்து கையும் வரல காலும் வரல. ஸ்கூலில் இருக்கிறதே வித்தியாசமாக இருக்குது. சரி அண்ணன் இல்லாமல் இருக்கேன், அண்ணன் இல்லாமல் இருக்கேன்ட்டு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் சந்தோஷம், சந்தோஷத்துலேயும் ஒரு வருத்தம். அவர் வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கார் வீக்காலத்தூர். அந்த ஸ்கூலில் வந்து 100% தேர்ச்சி. அந்த ஸ்கூலில் வந்து எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் அந்த ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக அவர் கொண்டு வருவார். சரிங்களா? அவருக்கு தலைமை ஆசிரியர் போனது இது மட்டும் இல்லாமல் DO CO எல்லாம் இருக்குது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.